ஹாய் சகலகலா டிவினர் அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நான் சூப்பராக இருக்கேங்க வீட்டில் பார்த்து வச்சுக்கங்களேன் என்னுடைய ஞானி ஹவுஸை போர் போட்டது அதுக்கப்புறம் வந்து சோலாரை யூஸ் பண்ணி எப்படி தண்ணி உள்ளேர்ந்து எடுத்தேன் சில டெக்னிக்கல் விஷயம் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது ஆரம்பத்துலேயே முதல்ல எல்லா அந்த விஷயம் சின்ன குட்டி வீடியோ தான் டீட்டெயிலாக சொல்லிருக்கேன் நம்பர் கொடுத்துருக்கேன் ஸ்கிப் பண்ணாமல் கடைசியிருக்குன்னு பாருங்கள் வீடு கட்ட கட்டிகிட்டு இருக்கு கட்ட போகிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் போர் போடுறதுக்கு உங்கள் ஊரில் யார் சீப் அண்ட் பெஸ்ட்டாக யார் இப்போ வந்து போர் போடுவாங்களோ அவங்களை கூப்பிட்டு முதல்ல போரை போட்டிருக்கேன் போரை போட்டு அதுக்கப்புறம் வந்து சோலார் மூலமாக எப்படி தண்ணி வெளியே எடுக்கலான்றது தொடர்ந்து வீடியோ பாருங்கள் போர் போட்ட கையோட தென்காசியை சேர்ந்த கேட்டக் ஆட்டோமேஷன் அவர் முத்துராஜர் கூப்பிட்டா அவர் டீமோட வந்திருந்தாங்க நீட்டை வந்து யூடிஎல் பேனல் ஒரு மூணே மூணு பேனல் வச்சு அழகாக தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க பிஎல்டிசி மோட்டார் எல்லாமே கொண்டு வந்து ஒரே நாளில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க லைட்டினிங் அரஸ் மெயின் ஏன்னா சோலார் போகிறது முக்கியம் இல்லை லைட்டிங் அரஸ்ட் வந்து காலியான இடம்ன்றதுல லைட்டிங் அரஸ்ட் நீட்டாக அவங்க எது பிக்ஸ் பண்ணி கொடுத்துருன்னு போயிட்டாங்க அதே மாதிரி சர்வீஸ் எப்போ கூப்பிட்டாலும் வருவாங்க அதான் இம்பார்ட்டண்ட் நம்ம வந்து வீடு கட்டணும்னு பிளான் பண்ண உடனே உடனே வந்து இமீடியட்டாக போடுறது போர் தான் போடுவோம் கரெக்டு தானே சார் போர் போட்ட கையோடு இந்த மாதிரி வந்து உடனடியாக வெறும் மூணே மூணு பேனல் வச்சு இங்கே வந்து போர்லேருந்து தண்ணி எடுத்து கொடுத்தா கரண்ட் இல்லாமல் எப்படி அதுக்கப்புறம் கரண்ட் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க மற்ற கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கமர்ஷியல் டெம்பரரிக்கு வாங்குவீங்க கரெக்டாக தானே முதல்ல இந்த வேலையை பண்ணுங்கள் ஏன்னா வந்து கரண்ட் போ இருக்கும் இருக்காது அதனால தண்ணி வேணும் இந்த தண்ணி சோர்ஸ் மட்டும் கரெக்டாக கிடச்சிடுச்சுன்னா பில்டிங் வந்து ஆட்டோமேட்டிக்காக மணமடனே ஏழ ஆரம்பிச்சிடும் ஸோ ஞாபகமாக வந்து இப்போவே இந்த சோலாருக்கான அடிப்படை இங்கேயே பண்ணிவிடுங்க அதுக்கப்புறம் பில்டிங்கெலாம் ஏழு ஃபுல்லாக ஹைட் ஆனதுக்கப்புறம் இதே பேனலை கட்டி மேலே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் கரெக்டாக ஸோ இது எல்லாத்தையும் ப்ராப்பராக ஒழுங்காக கரெக்டாக பண்ணித்தரவங்க கேட்ட காட்ட வேஷன் கிட்ட நம்பர் இருக்குது பயன்படுத்திங்க எப்போ கூப்பிட்டாலும் சர்வீஸ் வந்து கரெக்டாக வந்து நிற்பாங்க அதுதான் இம்பார்ட்டன்ட் சர் ப்ராப்ளம் வராது வந்தால் ஓகே